என் செல்ல குழந்தையே, உனக்கு குழப்பமே வேண்டாம். இது உனக்கான பதிவுதான். ஒரு குடும்பமே உன் காலில் வந்து விழப்போகின்ற நேரம். நாளைய சஷ்டியின் விடியலில் இது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் காலில் விழப்போகின்ற இவர்கள் யார், இவர்கள் ஏன் உன் காலில் வந்து விழ வேண்டிய நிலைமை வந்தது என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வரும் பொழுது அந்த விஷயம் என்னவென்று சற்று நீ உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு அது தீர்வை கொடுக்கும் என்று நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அப்படித்தான் இப்பொழுதும் நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை வைத்துவிடும். உன்னை சுற்றி சுற்றி என்ன வந்தாலும், உன்னை தேடி என்ன விஷயங்கள் நடந்தாலும் அத்தனையிலும் நின்று நீ விரும்பியதை எல்லாம் ஒவ்வொன்றாக பெறக்கூடிய நேரம். உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம். இந்த வராகி ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு உண்மையை எடுத்துச் சொல்ல வரும் பொழுதெல்லாம் அதனை நீ செவி கொடுத்து கேட்டிருக்க வேண்டும். இன்று பஞ்சமி இரவில் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் நாளைய விடியலில் நடக்கப் போவது என்னென்று நான் மட்டுமே அறிந்த ரகசியம் அல்லவா? நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தினால் என்னவெல்லாம் மாறப்போகிறது என்பதனை நான் மட்டுமே அறிந்திட்ட ரகசியம் அல்லவா? இந்த ரகசியத்தை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் வந்துவிடவில்லை. காரணத்தோடு உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நீ இழந்த பல விஷயங்களை நிச்சயமாக மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நடக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடிந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் இதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியாது. ஆனால் இதை சமாளித்து நம்மால் நிச்சயமாக இதை தவிர்க்க முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. இந்த நம்பிக்கையோடு தான் என் பிள்ளை ஒவ்வொரு பொழுதையும் நீ கடந்து வருகிறாய் என்பதனை நான் அறிவேன். இந்த நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய் என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளிலும் நீ விரும்பிய ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கும்படி பல நல்ல விஷயங்கள் நடந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா மாற்றத்திலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் எதற்காகவும் நான் வருகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை விட்டுவிடாமல் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் நீ சரியானதொரு மனநிறைவை நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
இத்தனை நாளும் நீ தவித்த தவிப்புகளும் நீ பட்ட கஷ்டங்களும் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியானதொரு புரிதலை என்னவென்று நடத்தி கொடுக்கும். மிகச் சரியானதொரு மாற்றத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த தாயின் அன்பை நீ உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, கலங்காமல் நாம் ஒவ்வொன்றையும் பெற வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே நேரத்தில் எந்த ஒரு முயற்சிகளையும் எடுத்துவிட இங்கு யாரும் தயாராக இருப்பதில்லை. உன்னுடைய முயற்சிகள் எப்பொழுது சரியாக இருக்கிறதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியையும் கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையை, சந்தோஷம் என்ற ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் அங்கு ஒரு இன்னலை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு குடும்பம் உன்னை சுற்றி இருக்கிறது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருமே உன் மீது கெட்ட எண்ணம் கொண்டவர்கள்தான். ஏன், அந்த வீட்டில் இருக்கின்ற பெரியவர் முதல் அந்த வீட்டில் இருக்கின்ற சிறு குழந்தை வரை உன் குடும்பத்தின் மீது வன்மத்தை தான் கக்குகிறது. அந்த அளவிற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் உன் வீட்டை பற்றி பேசி வைத்திருக்கிறார்கள். எப்பொழுதும் உன் குடும்பத்திற்கு நல்ல விஷயம் நடக்கக்கூடாது. உன் குடும்பத்திற்கு ஒரு நல்ல விஷயம் நடப்பதாக இருந்தால் கூட அதை எப்படியெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதில்தான் அவர்களினுடைய கவனம் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் என்ன நடந்தாலும் என்ன விஷயங்கள் இருந்தாலும் அத்தனையிலும் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டிருக்கும் பொழுது இதுவெல்லாம் என்னவாக மாறும் என்று நினைப்பதையெல்லாம் முதலில் கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையிலும் உன் வாழ்க்கை உனக்கு சரியாக எதையெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, அத்தனையிலும் உனக்கு வேண்டிய புரிதல்கள் எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பு உனக்கு எதை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் அன்பு உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்தப் போகிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் அல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்க பெறும் அல்லவா? என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அம்மா எல்லா விஷயங்களையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த மனிதர்களை எல்லாம் யார் என்று நான் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த மனிதர்களினுடைய எண்ணங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு பல சோதனைகளையும் பல துன்பங்களையும் கொடுக்கத்தான் செய்கின்றது. பல இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுத்து உன்னை அடிமைப்படுத்தத்தான் நினைக்கின்றது.
எந்த இடத்தில் என்ன நடந்தாலும், எந்த சூழ்நிலைகள் என்ன தந்தாலும், இவையெல்லாமுமாக உனக்கு வேண்டி விரும்பி நிற்பதை நீ நிச்சயமாக பெற்றிட முன் வந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த காலங்களிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நாம் தொலைக்கக்கூடாது. எந்த நேரங்களிலும் நாம் விரும்புகின்ற விஷயங்களை நாம் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த குடும்பம் உன் வாழ்க்கையில் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். அதுவும் உனக்கு எதிராக நின்று இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை என்னவென்று தெரிந்து கொள்வாய். சோதனைகளால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் புரட்டி எடுக்க நினைக்கிறார்கள். கஷ்டங்களால் உனக்கு பல இன்னல்களை கொடுக்க நினைக்கிறார்கள். ஆனாலும் எல்லா நிலையிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை கடந்து வர வேண்டும் என்று நான் யோசிப்பதை நிச்சயமாக முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எல்லா நிலையிலுமே நமக்கு இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு புரிந்துவிட வேண்டிய நேரம். அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எப்பேற்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும், எப்பேற்பட்ட துன்பங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும், இவை அத்தனையுமே உனக்கு நிறைவானதொரு புரிதலை என்னாலும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த புரிதல் உன் வாழ்க்கையை மாற்றி காட்டும். இந்த புரிதல் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தி காட்டும். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை நீ சரியாக ஒவ்வொன்றையும் நிறைவாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு எப்பொழுதுமே நான் சரியானதை முழுமையாக நடத்தி கொடுப்பவள் அல்லவா? எப்படி இருந்த உன் வாழ்க்கையை இப்படியெல்லாம் இவர்கள் மாற்ற நினைக்கிறார்கள் என்பதனை நான் அறிவேன். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்து உன்னை இவர்கள் காயப்படுத்த நினைப்பதையும் நான் அறிவேன். அதனால் இந்த நிலையில் இந்த நேரம் இனி உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ விரும்பிய புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். அதுதான் உண்மை. என் தங்கமே, இந்த குடும்பத்தை பற்றி சொன்னால் நிச்சயமாக நீ ஆமாம் இவர்கள்தான் என்று எனக்கு சரியென்று சொல்வாய். ஏனென்றால் அந்த அளவிற்கு இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருப்பது உண்மை. இவர்கள் உன்னோடு இருந்து உனக்கு பல கஷ்டங்களை தருவதும் உண்மை.
மேலும் மேலும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் அதிகப்படுத்தாமல் உனக்குள் இருக்கின்ற நன்மைகளை இவர்கள் உறுதிப்படுத்துவது உண்மை. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் உன்னை தேடி என்ன வந்தாலும் அத்தனையும் உன்னை எந்த அளவிற்கு நல்வழிப்படுத்துகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டியதும் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இவை அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். இவை அத்தனையிலும் நீ விரும்பியபடி மாற்றங்கள் உனக்கு நடப்பதை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இவர்கள் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவரினுடைய பிள்ளைகள்தான். அவருடைய உடன் பிறந்தவர்களினுடைய மனைவி, அதோடு அவர்களினுடைய குழந்தைகள், பேரன் பேத்திகள் என்று எல்லோருமே உன் குடும்பத்தின் மீது வன்மத்தை தான் கொடுக்கிறார்கள். உன் வீட்டின் மீது இவர்கள் எப்பொழுதுமே தேவையற்ற விஷயங்களைத்தான் செய்கிறார்கள். என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. இந்த எண்ணங்கள் இவர்களுக்குள் வந்துவிட காரணமாக இருந்தது என்ன தெரியுமா? சொத்து என்ற ஒன்று இந்த குடும்பத்தில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. அண்ணன் தம்பிகளுக்கு இடையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை இன்று பூதாகரமாகி குடும்பத்திற்குள் மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்க தொடங்கியது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள்தான் அவர்கள் குடும்பத்திற்கு அதிகமாக செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நன்றி உணர்ச்சி இல்லாமல் அவர்கள் இப்பொழுது உன் குடும்பத்தை எதிர்த்திருக்கிறார்கள். சரி, மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமை ஏன் ஏற்படும் என்று தானே கேட்கிறாய்? என் குழந்தையே, அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒவ்வொன்றும் உன்னுடைய குடும்பத்தின் மீது எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களை விதைப்பதாகத்தான் இருந்தது. உன்னுடைய குடும்பத்தின் மீது தேவையில்லாத சிந்தனைகளை எப்பொழுதுமே கொடுப்பதாகத்தான் இருந்தது. அப்படியானால் இவர்கள் என்ன நினைத்து விட்டார்கள் தெரியுமா? உன்னுடைய வீட்டில் இருக்கின்றவர்களை நாம் என்ன செய்தாலும் அதனால் நமக்கு ஒன்றுமில்லை என்று. ஆனால் உன் குடும்பத்தில் இருந்து அவர்களுக்கு கிடைத்த பலன்கள் எல்லாம் இப்பொழுது நின்று விட்டதல்லவா? எத்தனையோ பலன்களை உன் வீட்டில் இருந்து அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஏன் வாழ்க்கையையே உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் தான் அவர்களுக்கு பிச்சையாக போட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உடனிருந்து உதவி செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களின் நிலைமை கொஞ்சம் மாறி இருப்பதனால் இந்த உதவிகள் பெற்றதையெல்லாம் மறந்து விட்டார்கள். அவர்கள் பெற்றுக்கொண்ட விஷயங்களை எல்லாம் மறந்து விட்டார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிஜமல்லவா? எதை மறந்தாலும் எதை பெறாமல் இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் காணத்தானே வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கும் வருந்தாமல் இனிமேல் இவர்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகளை எல்லாம் யாரிடம் சென்று கேட்க வேண்டும் என்று புரியாமல் வேதனைப்படுவார்கள். எல்லா நிலையிலும் மிகப்பெரிய கஷ்டங்களை இவர்கள் அனுபவிப்பார்கள்.
இவர்களுக்கென்று யார் இருக்கிறார்கள் என்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து, இவர்களுக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதையெல்லாம் விடுத்து, நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று விட்டுவிட்டு, இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள இவர்கள் தயாராகிவிட்டார்கள். எந்த நிலையையும் என் பிள்ளை இவர்கள் ஆரம்பத்தில் புரிந்திருக்கவில்லை. எதையும் சர்வசாதாரணமாக நினைத்து விட்டார்கள். இந்த வராகி நான் இன்று அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற தண்டனையினாலும் நாளைய சஷ்டியின் விடியலில் கந்தன் அவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற தண்டனையினாலும் நிச்சயமாக இவர்கள் உன் காலடியில், உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கின்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரத்தான் போகின்றது. எதையும் எண்ணி கலங்கி விடாமல் இருந்து விட்டால் போதும். எதையும் சந்தித்து வருத்தம் கொள்ளாமல் இருந்து விட்டால் போதும். அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் முன்னால் நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு அத்தனை உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும். இனி உனக்கென்று நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைத்தாலும் அவை அத்தனையிலும் நின்று நீ மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியானபடி உனக்குரிய புரிதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம். இனி எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம். இனி உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காலத்தை என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தாதே. உனக்காக நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து கலங்காதே. அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை கொடுக்கும். உன்னை நல்லபடியாக எப்பொழுதும் மனநிறைவோடு வாழச் சொல்லும் என்பதனை எல்லாம் நீ மறந்து விடாதே. கலங்காதிரு. என்றுமே உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கையும் வெற்றியும் உன்னை நிலைத்திருக்கச் செய்யும் என்பதனை புரிந்து கொள்வாய். இவையெல்லாமும் உன்னை சரியாக மன உறுதியோடு இருக்கச் சொல்லும் விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கு நல்லது நடக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். கலங்காமல் இருந்தால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னுடைய வெற்றி என்பது உனக்கு உறுதியாக கிடைப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் உன்னை காக்க வருவாள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் இந்த தாயின் அன்போடு நல்லபடியாக இருக்கும். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் முன்பு உன்னிடத்தில் இருந்து பல உதவிகளை பெற்றவர்கள். அவசர காலத்திலும் ஆபத்து காலத்திலும் உன்னிடத்தில் இருந்து பல நன்மைகளை பெற்றவர்கள். இப்பொழுது அவர்கள் மறந்த அந்த நன்றிக்கு சரியான பதிலடியை பெறக்கூடிய நேரம் வந்துவிட்டது.
நீ எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கலங்காதே. உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.